கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள அம்மையாகரம் பகுதியில் ஒரு அஹ், தனியாருக்கு சொந்தமான சாம்பிராணி தொழிற்சாலையானது செயல்பட்டு வருகிறது. இந்த சாம்பிராணி தொழிற்சாலையில் வந்து சுமார் நூறுக்கும் மேற்பட்ட வெளிமாநில மற்றும் உள்ளூர் தொழிலாளர்கள் கூலி தொழிலாளியாக வேலை பார்த்து வருகிறார்கள். வழக்கம் போல இன்று காலை அவர்கள் வந்து அஹ், இந்த தொழிற்சாலைக்கு வேலைக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் சாம்பிராணி தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த தொழிற்சாலையில் வந்து சுமார் பார்த்தோமென்றால் சாம்பிராணி தயாரிக்கும் இடம், அதனை காய வைப்பதற்கு ஒரு குடோன்கள் மற்றும் அதனை பேக்கிங் செய்வதற்கும் அதனை வந்து சப்ளை செய்வதற்கும் என தனித்தனியே ஒரு நான்கு குடோன்கள் இருப்பதாக தெரிய வருகிறது. இதில் இந்த தீ விபத்தானது அஹ், திடீரென இன்று காலை சுமார் ஒரு ஒரு பதினொன்று முதல் பன்னெண்டு மணி அளவில் இது ஏற்பட்டதாக தெரிய வருகிறது. அஹ், தீயானது முதலில் ஆரம்ப கட்ட நிலையில் இருந்தபோது அதனை கண்டுகொள்ளாத இருந்த ஊழியர்கள் தீயானது மளமளவென புகைந்து வர்றதை கண்டிருக்கிறார்கள். உடனடியாக அந்த தொழிற்சாலையில் வேலை செய்திருக்கக்கூடிய நூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் அந்த குடோன்களிலிருந்து வெளியே வந்திருக்கிறார்கள். மேலும் வந்து தண்ணீரை ஊற்றி அணைக்க முற்பட்ட போது அந்த தீயானது அதிகப்படியான புகையுடன் வந்து அது மளமளவென பரவியது. இதன் காரணமாக அந்த குடோனில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சாம்பிராணிகள் முழுவதுமாக எரிய தொடங்கியிருக்கிறது. இந்த தீக்காட்சிகள் மளமள பரவி அந்த இடம் முழுவதுமாக கரும்புகையுடன் காட்சியளிக்க தொடங்கியது. செய்வதறியாத இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் உடனடியாக சின்னசேலம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்திருக்கக்கூடிய தீயணைப்பு துறையினர் வந்து இந்த குடோனில் ஏற்பட்ட தீ விபத்தை அணைக்கும் பணியில் சுமார் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக ஈடுபட்டு வந்தனர். மேலும் வந்து இந்த தீ விபத்தின் காரணமாக அந்த சாம்பிராணி தொழிற்சாலையில் வந்து பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்திருப்பதாக தெரிய வருகிறது. மேலும் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வாகனங்களும் இந்த தீயில் வந்து கருகி சேதமடைந்திருக்கிறது. மேலும் வந்து இந்த தொழிற்சாலையில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு எந்த விதமான உயிர் சேதம் ஏற்படாமல் நல்வாய்ப்பாக அவர்களை வந்து வெளியே வந்து விட்டார்கள். மேலும் இந்த அஹ், தீ விபத்தின் காரணம் என்ன என்பது குறித்த விவரங்கள் தீயை முழுவதுமாக கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு அதன் பிறகு சின்னசேலம் போலீசாரால் விசாரணை மேற்கொண்டு இந்த தீ விபத்துக்கான காரணம் குறித்து வெளிவரும் என தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் இந்த சம்பவத்தின் காரணமாக சின்னசேலம் மட்டுமின்றி சுற்றுவட்டார பகுதிகளில் இது பெரும் பரபரப்பு பேசுபொருளாக மாறியிருக்கிறது.